ஹாய் டூட், எல்லாத்துக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியம் பிரகாரம் ஆசைப்படுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த லட்சியத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பெரிய ஆசைகளும் இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் ஆசை, பெரிய ஆசைன்னு சொல்ல முடியாது. அதை தான் இப்போ ஒன்று காட்ட போகிறேன், பாருங்கள். என்ன தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா ஒரே தோட்டமாக இருக்கும் பாருங்கள். தென்னை மரம் இருக்கும், பாக்கு மரம் இருக்கும், மாங்காய் மரம் இருக்கும், அப்புறமேட்டு நெல்லிக்காய் மரம் இருக்குது, அப்புறம் இன்னொரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரம் பேர் எனக்கு தெரியலை. ஆமாம், அதை பற்றி தான் நான் போட போகிறேன். எனக்கெலாம் இந்த மாதிரி தோட்டம், ஒரு தோட்டம் வாங்கி இது மாதிரி செய்யணும் பண்ணணும் பல நாள் கனவு, பல நாள் ஆசைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னோடய தோட்டம் கிடையாது, இன்னொருத்தவங்களோட தோட்டம் தான். அந்த தோட்டத்துலேருந்து வீடியோ போடுறேன். இந்த பதிவு முழுக்க முழுக்க போடுறது என்னென்னா, இது மாதிரி நீங்களும் ஒரு மரம் வைக்கணும், மரம் வளர்க்கணும் அப்படின்னு நீங்களும் நினைங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தோட்டம் வாங்கி இது மாதிரி செய்யலாம். ஆனால் எனக்குள்ள ஒரு ஆசை அதுதான். கண்டிப்பாக நானும் ஒரு நாள் தோட்டம் வாங்குவேன், அந்த வீடியோ உங்கள்கிட்ட போடுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye dude.